கவுண்ட் மிஸ் ஆயிடும். என்னோட குணத்தை ஸ்பாயில் பண்றதே நீதான்.
திவ்யாவோட அடுத்த கேஸுங்க. திவ்யா கேஸ் மேலே கேஸ் வாங்கிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணுறது? சரி, இப்போ பாரு வந்து லைவில் மைக் போட மறந்துட்டாங்க. டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அமித் கூட. ஸோ அமித் பாட பாரு ஆட அந்த மாதிரி இருந்தது. ஸோ ஆக்சுவலி பாரு வந்து பிக் பாஸ் கிட்ட வந்து சொன்னாங்க, ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் மைக் போடாமல் நான் ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆட ஆரம்பித்தாங்க. அதுக்குள்ளே வந்து பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, மைக்கு போடுங்க பாருன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு உடனே வந்து நம்ம வினோத் வந்து சொல்கிறாங்க, ஏன் பாரு இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு. சரி, இப்போ மன்னிப்பு கேட்கணும், அதே மாதிரி பாசிட்டிவ் விஷயம் சொல்லணும். ஸோ திவ்யா கிட்ட சொன்ன விஷயம் தான் வந்து ஹைலைட்டு. ஸோ ரொம்ப ஜெனுவினாக சொல்கிறாங்க பாரு. ஏன்னா எஃப்ஜே கிட்டேயும் வந்து சொன்னாங்க, நீ வந்து எல்லாருக்கிட்டையும் சண்டை, ஆனால் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு சாஃப்ட் சைடு இருக்குது, அதனால தான் வந்து உங்ககிட்ட மறுபடியும் வந்து நான் பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. அடுத்தது திவ்யா கிட்ட வந்து, திவ்யா நீங்கள் என்ன தான் வந்து கத்தி கத்தி பேசினாலும் உங்களுக்குள்ள ஒரு ஃபன் சைடு இருக்குது, உங்களுக்குள்ள ஒரு சாஃப்ட் சைடு இருக்குது. நீங்கள் வந்து லைக் ஜாக் ஃப்ரூட்டு, உள்ளே வந்து செம்ம ஸ்வீட்டாக இருக்கும், ஆனால் வெளியே வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ அதுதான் திவ்யா. உங்களோட இந்த குழந்தைத்தனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுடைய ஃபன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, அட்மையர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லும்போது சொல்கிறவங்க மூஞ்சி பார்க்கறதுக்கு இவங்களுக்கு என்ன அப்படி தலக்கணும், அப்படியே வந்து தலையில் இருக்கிற கெட்டு வந்து கீழே விழுந்துருமா? பார்வனோட பாசிட்டிவ் சைடு தானே சொல்லியிருக்கா, அவள் நடித்து சொல்கிறாளோ இல்லை வேறு ஏதாவது யோசித்து சொல்கிறாளோ ஏதோ ஒன்று விஷயம். ஆனால் உன்னோட பாசிட்டிவ் வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா என்ன, நீ அதுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்கணும் இல்லை, ஒரு ரெஸ்பெக்ட் வேணும் இல்லையா? அந்த ரெஸ்பெக்ட் வேணும், உனக்கு மட்டும் ரெஸ்பெக்ட் வேணும்னு சொல்லுவீங்க, ஆனால் மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுல உனக்கு என்ன குறைஞ்சி போகுது? அதுதான் வந்து கேள்வி. பாரு இந்த மாதிரி சிரிச்சுட்டு சொல்கிறாங்க பாசிட்டிவ், அது சொல்கிற வரைக்கும் அப்படியே அந்த தலை வந்து அப்படியே நிமிரவே இல்லை. பாரு இந்த விஷயத்த சொல்லிட்டு போன உடனே வந்து குனிஞ்ச தலை அப்படியே நிமிர்ந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு கேவலமாக சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு எஃப்ஜே கிட்ட சொல்கிறாங்க, என்னோட குழந்தைத்தனத்தை ஸ்பாயில் பண்ணுறதே நீதாண்டின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் ஆதிரை சொல்லவே தேவையில்ல, பாரு வந்து உண்மையாலுமே வந்து எஃப்ஜேக்கு சொன்னாலான்னு சொல்லிட்டு வந்து கேட்குறேன், உனக்கு என்ன பிரச்சனை, விஷம் விஷத்தோட தான் சேருன்ற மாதிரி எல்லா விஷம் ஒன்றா சேர்ந்துருக்கு பாருங்க கிச்சனில்.